லூயி விட்டான் உலகத்திலேயே one of the top fashion labels, French நாட்டை சேர்ந்த ஒரு பிராண்ட். இவங்க ஜுவல்லரி, ஹேண்ட்பேக்ஸ், க்ளோதிங் எல்லாமே விற்கிறாங்க. Very expensive. சமீபத்தில் they made waves. எதனாலன்னா ஒரு பதிமூன்று வயது சிறுவனுக்கு அந்த கம்பெனியில இன்டர்ன்ஷிப் செய்யறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. உலகத்திலேயே தலை சிறந்த ஃபேஷன் ஸ்கூல்ஸ், ஃபேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் இவங்கெல்லாம் லூயி வீட்டான்ல இன்டர்ன்ஷிப் செய்வதற்காக லைன்ல நிற்கிற ஒரு வேளையில எந்த ஃபேஷன் டிகிரியும் இல்லாம, எந்த அனுபவம் இல்லாத ஒரு பதிமூன்று வயது சிறுவனுக்கு இவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்க. என்ன நடந்ததுன்னா, இந்த சிறுவன் லூயி வீட்டான் மேல ஒரு பெரிய கிரேஸ், அவங்க ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே அவன் வந்து அத்துப்படியாய் தெரிந்து வைத்திருந்தான், அந்த கம்பெனியுடைய ஹிஸ்டரி. அதுக்கப்புறம் இவனே நிறைய அவங்களுக்கு ஃபேஷன் க்ளோதிங் எல்லாம் பென்சில் ஸ்கெட்ச் பண்ணி வீட்டுல வச்சிருந்திருக்கிறான். ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட இவன் சொல்லி இருக்கிறான், இது பாருங்க இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அவங்க அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், இவன் சின்ன பையன் தானேன்னு அவங்க யோசிக்கல. பெரிய ஆச்சரியத்தோட இம்மீடியட்டா அவங்க எக்ஸ், அதாவது முதல்ல ட்விட்டரா இருந்த பிளாட்ஃபார்ம்ல இதெல்லாம் போட்டு லூயி விட்டானை டேக் பண்ணாங்க. லூயி விட்டான் இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவனுக்கு அந்த கம்பெனியில இன்டர்ன் கொடுத்தாங்க. பாருங்க, அந்த தாய் இவன் சின்ன பையன் தானே, ஏதோ ஒண்ணு பைத்தியக்காரத்தனமா பண்றானேன்னு யோசிக்கல. இது ஒரு உலகத்திலேயே one of the top brands, எப்படி என் பையனுக்கு இவங்க பெர்மிஷன் கொடுப்பாங்கன்னு அவங்க யோசிக்கல. She gave a try, she made a push. அவங்க ஒரு முயற்சி எடுத்தாங்க, அந்த முயற்சி கைகூடி வந்தது. இன்றைக்கு நிறைய வேளைகளில நமக்குள்ள சில டிசையர்ஸ் இருக்கலாம், கனவுகள் இருக்கலாம். ஆனா எந்த முயற்சியுமே செய்யாம உட்கார்ந்து கொண்டு கனவு காண்பதிலோ பேசிக்கொண்டே இருப்பதிலோ பிரயோஜனம் இல்லை. You have to take a step. ஒரு படி நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். You have to try, you have to move forward. And உங்கள் முயற்சி கைகூடும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வெற்றி உண்டாக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் எடுக்கிற முயற்சிகளில் உம்முடைய உதவி இருக்கட்டும். குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சுகவீனமா இருக்கிறவர்களுக்கு சுகம் உண்டாகட்டும். உம்முடைய முகம் இவர்கள் மேல் பிரகாசிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.